புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம்.
இன்றைய தினம் 18.06.2021 வெள்ளிக்கிழமை.
இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையை பெறுகிறார். இன்று சூரிய பகவான் தனஸ்தானத்தில் உள்ளார். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு அடிப்படை தேவையான உணவு தேவை பூர்த்தியாகும். மேலும் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக்க நீங்கள் இன்று தான தர்மம் செய்ய வேண்டும். குறிப்பாக அன்னதானம் செய்யலாம். திருமண வயதில் இருக்கும் நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடி நிச்சயதார்த்தம் போன்ற தேதி குறிக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாட்டில் ஆர்வம் உண்டு. பண வரவு மிகவும் திருப்தி தரும். சிலருக்கு பணியிட மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாகனங்கள், வண்டிகள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக வேலைவாய்ப்பினை தேடிக்கொண்டிருக்கும் தமிழ் நண்பர்களுக்கு இன்று நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும் நாளாக உள்ளது. கடந்த சில நாட்களாக உங்களுக்கு லேட்டாகி கொண்டிருந்த செயல்பாடுகள், காரியங்கள் அனைத்துமே இன்று விரைவாக முடித்து விடுவீர்கள். இதுவரை இருந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே இன்று தீர்வு பெறும் நாள். அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்று அமையும் அதிர்ஷ்டமான நாள். உங்களது பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காது, மூக்கு, தொண்டை போன்ற பகுதிகளில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும், அலட்சியம் வேண்டாம். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends. Have a wonderful day.